ஹாய் நண்பா நண்பி, சிலிண்டருக்கான மானியத்தில் சப்சிடியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. உஜ்வாலா ஸ்கீமில் யாரெல்லாம் சிலிண்டர் வாங்குறீங்களோ அவங்களுக்கு இது பொருந்தும். ஏழை எளிய மக்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பை பெறுவதற்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த இலவச எரிவாயு இணைப்பு திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து உஜ்வாலா திட்டம் மூலமாக செயல்படுத்தி வராங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 12,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தான் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த உஜ்வாலா திட்டத்தில் இணையக்கூடிய பெண்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சமையல் எரிவாயு உருளையும் அந்த சிலிண்டரும் அடுப்பும் வந்து இலவசமாக கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மானியமும் கொடுத்தாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு மானியம் கொடுத்தாங்க, 200 ரூபாய் மானியம் கொடுத்தாங்க. இது 2023 அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த மானிய தொகையானது 300 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதன்படி வந்து இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 12 சிலிண்டர்களை பெற முடியும். இதில் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 300 ரூபாய் மானியம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இது வந்து டேரெக்டாக பெண்களுடைய வங்கி கணக்கில் வர வச்சாங்க. இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்க எல்லா மக்களும் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கணும், அதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த ஆண்டும் இந்த உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு சிலிண்டர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் மானியத் தொகை தொடர்ந்து வழங்கப்படும்ட்டு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணாங்க. வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடையுள்ள சிலிண்டருக்கு இந்த மானியம் கிடைக்கும். அதே போல் 5 கிலோ எடை கொண்ட சிலிண்டருக்கும் இந்த மானியம் பார்த்தீங்கன்னா விகிதாசார அடிப்படையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. 2025-26ஆம் நிதியாண்டில் மத்திய அரசின் திட்டத்துக்காக கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணாங்க. இந்த திட்டத்தின் கீழே நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 10 கோடியே 33 லட்சம் பயனாளிகளை வந்து பயன்பெற்று வராங்க. இந்த திட்டத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு அந்த 12 சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா மானியம் கொடுத்தாங்களே, அந்த தொகையானது 9 சிலிண்டருக்கு மட்டும்தான் கிடைக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் 12 சிலிண்டர் புக் பண்ணால் கூட வருஷத்துக்கு அதில் 9 சிலிண்டருக்கு மட்டும்தான் அந்த 300 ரூபாய் மானியம் கிடைக்கும். அதாவது இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழே ஒரு ஆண்டுக்கு இது நாள் வரைக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா 14.2 கிலோ எடை கொண்ட சிலிண்டரை வந்து ஒரு ஆண்டில் 12 முறை புக் செய்து 12 சிலிண்டருக்கும் 300 ரூபாய் பெற்று வந்தாங்க. இனி ஆண்டுக்கு 9 சிலிண்டருக்கு மட்டுமே இந்த 300 ரூபாய் மானியத் தொகை கிடைக்கும் சொல்கிறாங்க. இதுதான் அந்த முக்கியமான மாற்றம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.